எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட வந்து தேர்ட்டி நைன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க, be alert, எச்சரிக்கையாக இருங்க. ஏன் சொல்கிறேன்னா, நிறைய கேர்ள்ஸ் குக்கிங் பண்ணுறவங்க நாம் வீட்டில் நைட்டில் வந்து தூங்கும்போது சிலிண்ட்ரு ஆஃப் பண்ணிட்டோமான்னு செக் பண்ணுங்க. கேஸ் லீக்கேஜ் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? இடி மின்னலப்ப இந்த ஃப்ரிட்ஜு, ஏசி, டிவிலாம் எல்லாமே சரியாக இருக்கா, பின்னெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. சார்ஜர் ஒயர் போட்டிருந்தீங்கன்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்களுக்கு கரண்ட் அதிகமாக பாஸ் ஆகும், நின்று போயிட்டு திரும்ப வந்துதான். நிறைய பேர் வீட்டில் இன்வெர்ட்ரு இருக்கும். இன்வெர்ட்ரு இல்லாத வீட்டில் நிறைய சேஃப்டிக்குன்னு லைட் வந்து வாங்கி வச்சுக்கிங்க. be alert, எச்சரிக்கையாக இருங்க எல்லா விஷயத்துலையும். விஷக்கிருமிகள் பூச்சி உள்ளே நுழையலாம். நிறைய பூச்சி இப்போ திருப்பூரில் ரீசெண்டாக ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஈசல் பரவி அந்த வாகனங்கள் போகுது இல்லையா, பயங்கரமாக ஈசல் பரவிக்கிட்டே இருந்து அப்படியே வானத்துலேருந்து கொட்டுது. அந்த அளவுக்கு ஈசல் வந்து பறந்துக்கிட்டே இருக்கு. ஹைட்டில் பறந்து அப்படின்னு இந்த ரெக்கையெல்லாம் கொட்டிகிட்டு இருக்கு. ரீசனாக நடந்த news update. So be alert, எச்சரிக்கையாக இருங்க. வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. வீட்டில் இருந்தாலும் சரி பாதுகாப்பாக இருங்க, சேஃப்டியாக இருங்க. வெளியில் போகும்போது எல்லாம் ஒரு அவேர்னஸ் மாதிரி நமக்கு நாலு டயரில் காற்று இருக்கான்னு செக் பண்ணிங்க. டூ வீலரில் போகும்போதும் சரி, சைக்கிளில் போகும்போதும் சரி, நடந்து போகும்போதும் அக்கம் பக்கத்தில் இருக்க அலர்ட்டாக பாருங்கள். உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்று அலர்ட்டாக இருங்க. எப்பயுமே be alert, எச்சரிக்கையாக இருங்க. லைஃப்பில் ஒரு மனுஷனுக்கு என்ன வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். நாம் முன்னெச்சரிக்கையாக alert, be alert. இப்போ மாந்தா புயல் கரையை கடந்ததுன்னு சொன்னாங்க இல்லையா, அது கூட ஒரு alert, be alert, எச்சரிக்கையாக இருங்கள் பதிவு போட்டிருப்பாங்க. நிறைய நியூஸ் அப்டேட் வந்திருக்கு. கரையை கடந்துருச்சு ஒரு மணிக்கு, சரிங்களா? அது முடிஞ்சிருச்சு. தென் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் நியூஸ் அப்டேட், ஒரு அலர்ட்டாக இருந்து எச்சரிக்கையாக கவனிங்க. நாட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நியூஸ் அப்டேட்லாம் டெய்லியும் தினமும் வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஒதுக்கி பாருங்கள், சரிங்களா?
எல்லாத்துக்கும் எச்சரிக்கையாக இருங்க. Be alert. இந்த ஒரு வார்த்தையில எல்லாம் அடங்கியிருக்கு. உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ளணும். நீங்கள் be alert, எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நாம் பண்ணுற விஷயங்கள் நேர் பாதையில் போகணும், நேர் வழியில் இருக்கணும், நேர்மையாக தான் இருக்கணும். நமக்கு என்றைக்காவது ஒரு நாள் சக்ஸஸ் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். நமக்கான நேரம் வரும்போது நம்ம வெயிட் பண்ணணும். Be alert, எச்சரிக்கையாக இருங்க. சரிங்களா? இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் சொன்னாலும் I am very glad, மகிழ்ச்சி. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. நிறைய டென்ஷன், பிபி நிறைந்த இந்த வேர்ல்டில் நிறைய பேர் டென்ஷன் பண்ணுவாங்க, படுத்துவாங்க. ஆனாலும் நாம் டயத்துக்கு சாப்பிட்ணும், நம்ம உடம்ப நம்ம தான் பாதுகாத்துக்கணும். Be alert, அதில் நம்ம ஹெல்த்தும் அடங்கியிருக்கு. சரிங்களா? உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். Be alert, எச்சரிக்கையாக இருங்க. சாப்பிட்டீங்களா? அப்பப்போ நீங்கள் தான் கேட்டுக்கணும். சரிங்களா? சோகமாக இருக்கக்கூடாது, டிப்ரெஷனில் இருக்கக்கூடாது. ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கான முடிவை வந்து எடுக்கணும். ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்கள், கேட்கலன்னா விட்டுருங்க. காட் அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. நடக்கிறது நல்லதாகவே நடக்கும், நடக்க இருக்கிறதும் நல்லதாகவே நடக்கும், இனி நடக்க இருக்கிறதும் ஃப்யூச்சர் அதுவும் நல்லதாகவே நடக்கட்டும். மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள் தெரிவித்து என்னுடைய பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் செஞ்சு சொன்னாலும் I am very glad. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தருணங்களை என் லைஃப்பில் மறக்க முடியாது. See later. உங்கள் சுகன்யா. நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க, நல்ல விஷயத்த கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பற்றி கமெண்ட் பண்ணுறத விட என்னுடைய அவேர்னஸ் விழிப்புணர்வு video பார்த்துட்டு நிறைய பேர் அலர்ட்டாக இருக்கணும், இதுதான் முக்கியம். See later guys. உங்கள் சுகன்யா.